Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. முரசொலியா Anna வா, கலைஞரா எம்ஜிஆரா? கலைஞரின் கேரக்டர் என்ன, எம்ஜிஆரோட கேரக்டர் என்ன, இருவரும் தலைவர்களோட அந்த முக்கியத்துவம் எப்படிப்பட்டது என்பதை பார்க்கணும். அவர்கள் தனிநபராக எப்படி இருந்தார்கள், ஒரு இயக்கத்திலே அவர் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இரு வேறு திசைகளில் இருக்கக்கூடிய பயணமாக இருக்கும். ஒன்று வடக்கு இருக்கும், இன்னொன்று தெற்கு இருக்கும். ஆட்சியிலும் நிர்வாகத்திலும் கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய பங்கு வைத்தார் என்று சொல்லுவாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய பங்கையும் குறைத்து மதிப்பிட்டவே முடியாது. அதைத்தான் நான் சொல்கிறதுக்கு இங்கே வர்றேன். ஒரு கட்சி நடத்தணும் அப்படின்னா அந்த கட்சிக்கு நிதி வேணும். சரி, நிதி இருந்தால் மட்டும் ஆட்சியை நடத்திட முடியுமா? அது அரசாங்கம் பார்த்துக்கணும். ஆனால் கட்சியை நடத்துறதுக்கு என்ன செய்கிறது? வெறும் பணம் மட்டும் வச்சு கட்சியை நடத்தி விட முடியாது. அந்த கட்சிக்கு ஒரு கொள்கையை தயாரிக்கணும். அந்த கொள்கையை தன்னுடைய தொண்டர்களுக்கு கொடுத்து அந்த தொண்டர்களை பக்குவப்படுத்தணும். அப்போ தான் அவங்க போய் களத்தில் நிற்பாங்க. அப்போது கலைஞர் அவர்கள் தன்னுடைய கட்சிக்காக கொண்டு வரப்பட்ட murasoli நாளிதழும், Anna அவர்கள் கட்சிக்காக நடத்திய பல்வேறு இதழ்கள் நாளிதழ்கள், periyar அவர்கள் கட்சிக்காக நடத்தி இன்றைக்கும் இருக்கிறது இல்லையா விடுதலை, குடியரசு, periyar பிஞ்சு, உண்மை அப்படின்னு சொல்லி ஆங்கிலம் ரேஷனலிஸ்ட் அப்படின்னு சொல்லி நிறைய நடக்குது. ஆனால் எம்ஜிஆர் இது என்ன செஞ்சார் தெரியுமா? தன்னோட தலைவன் பெயரில் ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கணும்னு நினைச்சார். அது யார் பேரில் இருக்குன்னு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது தோழர்களே. அதைத்தான் இந்த காணொலியில் நான் பேசப் போகிறேன். மற்ற தலைவர்கள் எல்லாம் பத்திரிகைகள் யார் பெயரில் இருந்தது, எம்ஜிஆர் ஆரம்பித்த பத்திரிகை யார் பேரில் இருந்தது, அது பார்ப்போம். பார்ப்போமா? ஒரு பத்திரிகை என்பது கொள்கை சார்ந்து வருவது மட்டும் அல்ல. அது விற்குதோ விற்கவில்லையோ அன்றாடம் சில லட்சம் ரூபாய் செலவழிக்கக்கூடிய, சிலனா பல ஆயிரங்கள் ரூபாய் கொடுக்கணும். அந்த பத்திரிகையை கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுடைய செய்திகள் கொண்டு போய் சேரணும். அதை வந்து murasoli பத்திரிகையை வந்து கலைஞர் தன்னுடைய பெயரிலே பச்சார். அதுக்கு பிறகு அது யார் பேர்னா தன்னுடைய அக்கா மகன், கலைஞரோட கூட பிறந்த அக்கா மகன், அவருடைய பேர் தான் மாறன். அதான் murasoli மாறன். தன்னுடைய குடும்பத்தார் பெயரில் மட்டும்தான் அந்த murasoli பத்திரிகையில் இயங்கும். சரி, அவருடைய சொந்த பத்திரிகை அவர் பேரில் இருக்கிறது தப்பு இல்லைல்ல, அதில் என்ன பெரிய நீங்கள் சொல்ல வந்துட்டீங்க அப்படின்னு குறையெல்லாம் சொல்லவே இல்லை. அவர் Anna ஆட்சியில் இருக்கும்போது கூட அந்த murasoli பத்திரிகையை நடத்தினார் என்பது யார் தெரியும். ஆனால் படித்தது யார்? தன்னுடைய கட்சிக்காரர்கள். அது யாருக்கு சொந்தம்? திமுகவுக்கு சொந்தம் அல்ல, கலைஞர் கருணாநிதிக்கு தான் சொந்தம். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி கட்சியை துவங்கிய பிறகு அவர் ஒரு பத்திரிகையை நடத்தணும்னு நினைச்சார்.
அந்த பத்திரிகைக்கு ஆசிரியராக ஒரு ஆளை போடணும், பத்திரிகைக்கு ஒரு கட்டடம் வாங்கணும், பத்திரிகைக்கு மிஷின் வாங்கணும், அதுக்கு சந்தா சேர்க்கணும். மிகப்பெரிய இமாலய பணி. இன்றைக்கும் உலகத்தில் வந்து நீங்கள் என்னத்தை வேணாலும் செஞ்சிடலாம், ஒரு பத்திரிகையை நடத்த முடியாது. அதுக்கு எம்ஜிஆர் என்ன செஞ்சார் தெரியுமா? மூன்று பேரை அறக்கட்டளை உறுப்பினராக இருந்தார். தன் தலைவன் Anna பெயரில் அந்த பத்திரிகை இருக்கணும், Anna அப்படிங்கிற பெயரை குறிப்பிட்டுட்டு அது குறிப்பினராக தன்னையோ எம்ஜிஆர் என்கின்ற எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற பெயரையோ தன் மனைவி ஜானகியோட பெயரையோ அப்படின்னு அவர் யாரையுமே கொடுக்கல. அவர் கொண்டு வந்தது யார் தெரியுமா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாவலர் நெடுஞ்செழியன் ஒன்று, இரண்டு பாவு சண்முகம், மூன்று ராகவானந்தம் போன்று. அதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களெல்லாம் சொல்லி Anna அவர்களுடைய பெயரில் அறக்கட்டளை ஒன்றை நிறுவி அதை வந்து பதிவு செய்கிறார். இப்போது கலைஞர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய தனித்தன்மை இருக்கு இல்லையா, நீங்கள் எந்த பேரிலையும் இருக்கலாம், அது மிகப்பெரிய சொத்துக்களுக்கு சம்பந்தப்பட்டது. அதை செஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாருன்னா, அதுக்கு பத்திரிகையை நடத்தணும் இல்லையா, அதை என்ன செய்கிறது? தன்னை காலமெல்லாம் திட்டி எழுதிய கண்ணதாசன் அலைவோசை என்கின்ற பத்திரிகையில்தான் எம்ஜிஆரை இந்த இதுன்னு இல்லை, எழுத்து நடையில் எவ்வளவு கொச்சையான எழுத்துக்கள் இருக்கிறதோ அத்தனை எழுத்துக்களையும் பயன்படுத்தி கண்ணதாசன் எழுதினார். அந்த பத்திரிகை விற்பனைக்கு வருது. அந்த பத்திரிகையில் அந்த பத்திரிகை அலுவலகம் விற்பனைக்கு வருது. பேங்க் வங்கியால் ஜப்தி செய்யப்படுகிறது. அதை மீட்க முடியவில்லை. என்ன செய்கிறாங்க? நோட்டீஸ் வந்துருச்சு. அப்போ அந்த பத்திரிகையை நடத்துகிறவர் யாருங்கன்னா வேலூர் நாராயணன் என்கின்ற ஒரு தோழர் நடத்துகிறார். எம்ஜிஆரை திட்டுவதற்கே பாதி பக்கங்கள் ஒதுக்கக்கூடிய பத்திரிகை. அது எங்கே இருக்குது? சென்னையில் இருக்கக்கூடிய நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்குது. முந்தைய அருண் பூங்கான்னு சொல்லுவாங்க. இப்போது ஒரு ஃபைவ் ஸ்டார் இதில் இருக்குது. Anna ஆர்ச் இருக்கு இல்லையா, அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய சாலை. இன்றைக்கெல்லாம் பாலங்களாகி அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. அடையாளம் சொல்கிறதுக்கு முன்னாடி துண்டாக இருக்கும் அந்த இது, சூளமேடு வழியாக அந்த போகும். அப்போது காலமெல்லாம் தன்னை திட்டிய பத்திரிகை அலுவலகம் என்று கூட நினைக்காமல் அந்த பத்திரிகை முதலாளியை சந்தித்து, வேலூர் நாராயணனை சந்தித்து, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களை நான் மீட்டெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகைக்கு தேவையான பணங்களை கொடுத்து, நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன், பத்தாயிரம் கண்ணதாசன் அவர்கள் கேட்டதுக்காக எம்ஜிஆர் என்ன செஞ்சார் இல்லையா, அந்த பத்திரிகையில் அலைவோசை பத்திரிகையில் எழுதின பத்தாயிரம் கண்ணதாசனுக்கு தான் பத்தாயிரம் ரூபா கேட்டதுக்கு அவர் அரசவை கவிஞர் பட்டம் கொடுத்து பதவியை கொடுத்து அவரை உயர்ந்த இடத்துல வச்சு பார்த்தார். கண்ணதாசன் அழுதார். ஆனால் அதுக்கு எம்ஜிஆர் அவர்களை திட்டி எழுதுவதற்காகவே இடம் கொடுத்த பத்திரிகை முதலாளி என்ன செஞ்சார் தெரியுங்களா? அந்த முதலாளியும் எம்ஜிஆர் அவர்கள் தான் மீட்டுறார். மீட்டு அவருடைய கடனை அடைத்து அவரையும் ஒரு ஆளாக உள்ளே வச்சு அந்த பத்திரிகையை எம்ஜிஆர் அவர்கள் நடத்தினார் என்று சொன்னால் அவர் என்ன சொல்கிறது நீங்கள் யோசிப்பாங்க.
சரி, அப்படி ஒரு சொத்துக்கள் விற்கப்பட்ட சொத்துக்களை வாங்கி பேங்க் வங்கியிலிருந்து அவர்களை காப்பாற்றி அவர்களுக்கு பொருளுதவி மட்டுமல்ல வேலை உதவியும் செய்து அவர்களை பொருளாதாரத்திலும் நிவர்த்தி செய்து வச்ச உடனே அந்த வேலூர் நாராயணன் கண்ணீர் சிந்தி அழுதாருங்கிறத வரலாறு. நான் சொல்லலை, ஆவணங்களில் இருக்கிறத நம்ம சொல்கிறோம். ஆவணங்களில் முழுக்க இருக்கக்கூடிய செய்திகளை தான் நான் சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் எந்த செய்தியும் இல்லை. ஓடி வந்து இருந்தார். அப்போது அந்த பத்திரிகை மூலமாக கிடைக்கப்பட்ட இருக்கக்கூடிய அத்தனை செய்திகளை எழுதுறதுக்கோ வைக்கிறதுக்கும் அதை பரப்புரை செய்வதற்கும் தன்னுடைய தொண்டர்களை எல்லாம் தகுதியாக்கி Anna பேரில் இருக்கக்கூடிய கொடுத்துட்டு அந்த சொத்துக்கள் அனைத்துக்கும் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டிக்கு ஒரு அறக்கட்டளை நிறுவி அந்த அறக்கட்டளைக்கு தன் கட்சி தோழர்களையே அது உள்ளே போடுறார். இப்போ கலைஞர் அவர் murasoliயில் பங்குதாரர் யாருன்னா அவர் குடும்பத்துக்காரங்க தான். இன்றைக்கி Anna அறிவாலயம் இருக்கு இல்லையா, அந்த அறிவாலயம் கட்டடம் வந்து எல்லாருமே திமுக கட்சியாக வீசும்பாங்க. இல்லை, சொன்னால் நம்ப மாட்டாங்க. அதை தோழர்கள் வந்து சில பேர் திட்டுவீங்க. உண்மையை சொல்கிறேன், உண்மையை பதிவு செய்கிறேன் நான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய Anna அறிவாலயம் சொத்து அது எப்படிங்கிறது திமுக கட்சியினரால் நிதி வசூலிக்கப்பட்டு அது கட்டப்பட்ட கட்டிடம். நானும் அதற்கு நிதி கொடுத்திருக்கிறேன். அன்னைக்கு அஞ்சு ரூபா தோழர்கள் சேர்த்து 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 பசங்களா அப்படிப்பட்ட இதுகள்லாம் நிதி கொடுத்தது. ஆனால் மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் தொண்ணூற்றி மூன்றில் வெளியாக வெளியேற்றப்பட்டு தொண்ணூற்றி நாலில் அது ஒரு வழக்காக மாறுகிற பொழுதுதான் வெளி உலகத்துக்கே தெரிய வந்தது Anna அறிவாலயம் கலைஞரின் சொத்து என்று. அது அவர் பேரில் வாங்கப்பட்ட இடம், அது அவர் பேருக்கு கட்டப்பட்ட இது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா Anna அறிவாலயம் இருக்கும். நீங்கள் Anna அறிவாலயத்துக்குள்ளே கேட்டுக்குள்ளே போனீங்கன்னா Anna அறிவாலயம் எழுதிட்டு DMK ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். சரி, அந்த DMK ட்ரஸ்ட்டுன்னா திமுக அறக்கட்டளைக்கு தனியாக இருக்குன்னு. அப்போ அறக்கட்டளையில் உறுப்பினர் யார்? அது கலைஞர், அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், மற்றவங்க பேரெல்லாம் போட்டுக்கிட்டார். அப்போ அந்த அறக்கட்டளை உறுப்பினர் யார்? தன்னுடைய குடும்பம். அது இப்போது ஒரு பிரச்சனை நடந்தது. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற காலத்தில் ஒரு பிரச்சனை நடந்து கோபாலபுரம் இல்லத்தை நான் வந்து இலவச மருத்துவமனைக்கு எழுதி வைக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டேன். என் கண்ணுக்கு பிறகு இது வந்து இலவச மருத்துவமனையாக செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டார். சரி, அந்த செயல்படுறதுல உறுப்பினர்கள் யார், அது கட்டட உறுப்பினர் யாருன்னா அது பத்திரமாக எழுதி வைத்து விட்டேன். இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைக்கு வந்திருக்கிறதா? கோபாலபுரம் வீட்டில் யார் இருக்கா? அது அறக்கட்டளைக்கு கொடுக்கப்பட்டு அது அவங்க பிள்ளைகளுக்கு எழுதப்பட்டு விட்டது. தானம்ங்கிறது என்ன தெரியுமா? தர்மம்ங்கிறது என்ன தெரியுமா?
ஆட்சியில் இருக்கிற பொழுது, அதிகாரத்தில் இருக்கிற பொழுது அரசின் சொத்துக்கள் மக்கள் வரிப்பணத்தை செய்வதற்கு பெயர் வந்து தானம் இல்லை, அதுக்கு பெயர் திட்டம். தானம் என்கின்றது தான் உழைத்து சம்பாத்திய பணத்தை தான் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு கொடுக்கறது இல்லையா, அதுக்கு பேர் தான் வந்து தானம், தர்மம். Anna செஞ்சார். Anna மறைந்ததற்கு பிறகு அவர் பெயரில் ஒரு கட்சியை உருவாக்கி, அவர் பெயரில் ஒரு பத்திரிகையை உருவாக்கி, அதற்கு உறுப்பினராக தான் குடும்பத்தினரை போடாமல் தன்னை நம்பி வந்தவர்களுடைய பெயர்கள் அறக்கட்டளை ஆகிப்போட்டு. அதனால தான் Anna திமுகவோட Anna திமுகவோட கட்சி ஆபீஸ் அவை நடராஜன் சாலையில் இருக்கு இல்லையா, அது வந்து யார் பேரில் இருக்குது? கட்சி பேரில் இருக்கு. யார் கட்சிக்கு பொதுச் செயலாளர் வராரோ, யார் கட்சியை நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு சொந்தம் அது. இதனால தான் எடப்பாடி அங்கே இருக்கார். ஓபிஎஸ்க்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தபோது ஓபிஎஸ் போனார் இல்லையா, ஒரு பம்பு கார் போய் நான் முழுமையாக அந்த காட்சியை பார்த்தேன். அடித்து கதவை உடைச்சி பூட்டை உடைச்சி உள்ளே நுழைஞ்சாங்க. அதுவே அவருக்கு பலவீனமாக பிற்காலத்தில் மாறி போச்சு. இப்போ கூட திருச்சியில் ஒரு சொத்து இருந்தது. அந்த சொத்தை கூட யார் பேர் வச்சுக்கிட்டாங்கன்னா அதிமுகவுக்கு மாற்றிக்கிட்டாங்க. அவர் ஆக்சுவலாக அது வந்து எழுதி கொடுக்கல. அது அந்த சொத்து வந்து அவர் குடும்பத்தாருக்கு இருந்த இருந்த சொத்து. திருச்சி மாளிகையில் திருச்சியை தலைநகராக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிற போது அவர் திருச்சிக்கு வரும்போது சந்திக்கிறதுக்கு தங்குறதுக்கு பெரியாருக்கு அங்கே மாளிகை உண்டு, Anna வுக்கு மாளிகை உண்டு. அந்த சொத்து வந்து யார் பேரில் இருக்குங்கிறது இப்போ தீர்ப்பாயிடுச்சு, பார்த்துருப்பீங்க இல்லையா? எல்லாமே பிறருக்காக கொடுக்கப்பட்டது, பத்திரிகை உட்பட. ஆனால் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட murasoli அவர் குடும்பத்திற்கு உட்பட்டது. கலைஞர் கட்டப்பட்டக்கூடிய திமுகவோட கட்சி ஆபீஸு நாளைக்கு வேற யாரும் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக வந்தால் கூட அறிவாலயத்துக்கோ நிதிக்கோ எதுவுமே மற்றவர்கள் உரிமை கோரவே முடியாது அந்த குடும்பத்தை தவிர. இப்போ இந்த இடத்துல எம்ஜிஆரையும் கலைஞரையும் வச்சு பாருங்கள். அதற்கு பிறகு ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதாவுக்கு பிறகு என்னென்னமோ மாற்றங்கள்லாம் நடந்தது. நடந்து முடிஞ்ச உடனே இப்போ யார் நிற்கிறா? எடப்பாடி வந்து அங்கே நிற்கிறார், பொருளாளர் எல்லாம் இருக்கும்போது. அப்போது முழுமையாக முழு ஆகுதியாக தன் சொத்துக்களை எல்லாம் கொடுத்ததில் முழு தகுதியோடு இருப்பவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். தன் நேசித்த தலைவனுக்காக மட்டும்தான் அவர் செய்தார். தன் நேசித்த மக்களுக்காக மட்டுமே எல்லோற்றையும் விட்டு சென்றார். அவருக்கு நிலைச்சு நிற்கிறது என்ன தெரியுமா? அவர் கொடுத்த தானமும் தர்மமும் அவர் செய்த அதன் மூலமாக அவர் கிடைத்த புகழையும் தான் நாம் இங்கே பேசி கொண்டிருக்கிறோம். இது எல்லா தலைவர்களுக்கும் எல்லா தலைவர்களுக்கும் ப்ளஸ் பாயிண்ட்டுகள் உண்டு. அந்த சொத்து யார் பெயரில் இருக்கிறது? தனக்கென்று எதுவும் வாழாத எம்ஜிஆர் அவர்களின் புகழினையும் அந்த நேர்மையையும் அவர் கட்சி நடத்திய பாங்கையும் இதில் பதிவு செய்ததில் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தான்.